நீங்க இந்த படத்தை பாத்தீங்கன்னா சும்மா ஒரு சைக்கிள்ல மூட்டைய சுமக்கிற தாத்தா மாதிரி தோணலாம். ஆனா அந்த மூட்டைகளுக்கு கீழே ஒரு வாழ்க்கை கதை இருக்குது. அவரோட முகத்துல தெரியும் களைப்பு, அது உடல் களைப்பு இல்ல, அது வாழ்க்கை போராட்டத்தோட களைப்பு. ஒவ்வொரு முறை அந்த பெடல்ல கால் வைக்கும்போது அவர் சைக்கிள் நகர்வது மட்டுமில்ல, அவர் வீட்ல இருக்கிற பிள்ளைகள் 3 வேளை சாப்பாடு சாப்பிடுற நம்பிக்கையும் நகருது. அந்த மூட்டைகள் பாரம் மாதிரி தோணும். ஆனா அவை வெறும் மூட்டைகள் அல்ல. அது ஒரு அப்பாவின் பொறுப்பும் ஒரு மனிதனின் தியாகமும். அவர் வீட்டில் ஒரு மகள் இருக்கலாம். அவள படிக்கணும், அவள வாழ்க்கை தான் மாதிரி ஆகக்கூடாது என்பதற்காக அவர் இப்படி வெயிலில் கருகியும் மழையில் நனைந்தும் சுமை சுமக்கிறார். சுற்றுப்புற சத்தம், பஸ் ஹார்ன், தூசு எதுவும் அவரை கவலைப்படுத்தாது. ஏனெனில் அவருக்கு ஒரு இலக்கு இருக்கு. அந்த மூட்டைகள் இடம் சேரணும், அந்த குடும்பம் வாழணும். அவர் சுமை சுமைக்கிறாரேன்னு நாம நினைக்கலாம். ஆனா உண்மையில் அவர் வாழ்க்கையை சுமந்து செல்வது மாதிரிதான். நமக்கெல்லாம் ஒரு ஹீரோ தேவையில்லை. இவர மாதிரி சாதாரண மனிதர்கள்தான் உண்மையான அழகில்லா ஹீரோக்கள். அவர்களுக்கு நம்ம ஒரு நிமிஷமாவது மரியாதை கொடுப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.